இதனால் மக்கள் இந்த ஸ்கூல் இருக்கிறதால பாடசாலைக்கு நேரத்தோட இது இங்கே இருக்கிறாங்க வந்து. ஓ அனுஷன் மிகவும் நல்ல ஒரு விடயத்தை செஞ்சிருக்காரு.
பார்த்தீங்கன்னா மகளே, அங்காலே ஒரு வீட்டு திட்டம் வரப்போகுது மகளே.
ம். அனுஷன் இந்த ஊருக்கு சிறந்த பையன்.
அதுதான்
இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே, இந்த ஸ்கூல்ல தரம் ஐந்து மாணவர் மட்டும்தான் கல்வி கற்று வந்தவங்க. இதை பார்த்து அனுஷன் அண்ணா அரசாங்கத்துக்கு கடிதம் கொடுத்து அதை பூர்த்தி செய்துள்ளார். அந்த
மகளே, இந்த ஸ்கூல் அஞ்சாம் ஆண்டு மட்டும் மகளே, ஆறாம் ஆண்டுக்கு போறாங்க. இப்போ இங்க இருந்தெல்லாம் போவாங்க மகளே. நான் அவினேஷ், மட்டக்களப்பு மாவட்டம் வெல்லாவெளி தியானந்தபுரம் ஸ்கூலுக்கு பக்கத்தில் நான் பேசி கொண்டிருக்கேன்.
இந்த இந்த காணொலியை என்ன பார்த்த வேணா இந்த தம்பி சொல்லுவார்.
அரசாங்கத்துக்கு அனுசரணை தெரியப்படுத்தி முழுமையாக பாடசாலையை கட்டியது அதுதான்.
இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே, இந்த ஸ்கூல்ல தரம் ஐந்து மாணவர் மட்டும்தான் கல்வி கற்று வந்தவங்க. அதுக்கு மேல் வகுப்புகள் படிக்கிறதுக்காக அரைவாசி கட்டப்பட்டது. அது பிறகு அது பூர்த்தியாகலை. இதை பார்த்து அனுஷன் அண்ணா அரசாங்கத்துக்கு கடிதம் கொடுத்து, அரசுக்கு கடிதம் கொடுத்து ஒரு மனு கொடுத்து அதை பூர்த்தி செய்துள்ளார். அந்த பூர்த்தி செய்த பாடசாலையை தான் இப்போ பார்க்க போகிறோம். வாருங்கள், பார்க்க போகலாம்.
இந்த காணொலியை பார்த்து பாருங்க, கண்டிப்பாக நல்ல காணொலி வரும் நம்புகிறோம். அது வச்ச அது
சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோ பாருங்க.
ஆசன வீடு ஆசன வீடு நாங்கள் பார்த்துட்டே வந்து இப்போ ஆசன வீடு முடிஞ்சு இப்போ போகிறோம்.
இதான் மக்களே விவேகானந்தர் ஸ்கூல். இதைத்தான் அனுஷன் அண்ணா.
இதை தான் அனுஷன் அரசுக்கு மனு கொடுத்து கடிதம் கொடுத்து இதை முழுமையாக்கிக்காரு அனுஷன் அண்ணா. அதுதான் அந்த முழுமையாக்கினதை தான் இப்போ பார்க்க போகிறோம். வாங்க போகலாம்.
பார்த்தீங்கன்னா மகளே இதெல்லாம் கட்டித்தான் மகளே இருந்தாங்களா அவங்க முழுவாக கட்டியாரு. அதெல்லாம் அவங்க பார்க்கலாம்.
பார்த்தீங்கன்னா வந்து அனுசனை முந்தி வந்து வீடியோ போட்டது.
பிள்ளையா பிள்ளையார் மகளே.
இந்த வீடியோ அப்ப நீங்க பாருங்க. முந்தி எப்படி இருக்கு, இப்போ எப்படி புதுசா மாறிடுதுன்னு பாருங்க. பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஸ்கூல் பெருசா கட்டினால இந்த ஊருக்கு சந்தோஷம் வந்து நிறைய புள்ளி சந்தோஷமா இருப்பேன்.
மகளே இஞ்சால இருக்கிற மகளே அஞ்சாம் ஆண்டு மணி தான் மகளே இஞ்சால இருக்கு.
இதான் மக்களை ஏக்கில் இருந்தது.
ஓ உங்க மகளே இது ஒன்பதாம் ஆண்டு மணி தான் மகளே கட்டிக்காங்க மகளே.
இதுதான் இப்போ
பில்டிங்
நிறைய பேர் அனுசனை அபரிசின அனுஷ எப்படி இருக்கு, எப்படி மாறுபடுது பாருங்க.
முதல்ல ஒரு இடிந்த நிலைமையிலே இந்த ஸ்கூல் இருந்த மக்களே,
ஓ
ஓ மகளே
அது ஒரு குறையோட நிப்பாட்டினமாய் இருந்தது.
ஓ
அது அனுஷன் நான் வந்து இப்போ அரசுக்கு ஒரு கடிதம் கொடுத்து அவங்களால இதை ஃபுல்லாக கட்டி முடிச்சிருக்காரு.
ஓ
இப்போ பாருங்க மக்களே, நல்ல ஒரு சிறந்த ஸ்கூல். இதனால இந்த விவேகானந்தபுரத்து மக்கள் சிறுவர்கள் நிறைய பயனடைவாங்க இப்படி ஸ்கூல் கட்டினபடியா.
ஓ
இல்லாட்டி அவங்க தூர இடங்களுக்கு நடந்து போய் நடந்து போய் ஸ்கூல் வழி போகிறாங்க.
மகளே இந்த ஸ்கூல்ல அஞ்சாம் ஆண்டு மணி தான் மகளே ஆறாம் ஆண்டுக்கு போறாங்க. இப்போ இங்க இருந்தெல்லாம் போவாங்க மகளே. அதுக்கு போற வழியில காலையில நேரத்தோட போவாங்க, ஏழரைக்கு முதல் போற வழியா. அதனால ஜானகள் வரவும் வாய்ப்பு இருக்கு மகளே. அதனால இது அவங்களுக்கு கட்டி கொடுத்த வழியா இது அவங்களுக்கு அவங்களுக்கு மிகவும் பயன் கொடுப்பாங்கன்னு சொல்ல வரோம்.
பார்த்தீங்கன்னா வந்து எப்படி இந்த சுவர் எப்படி மாறுதுன்னு பாருங்க. இப்போ புதுசாக மாறுது. செஞ்சு பாருங்க.
மகளே எப்படி இங்க மகளே?
வாங்க மக்களை மேலே ஏறி பார்க்கலாம்.
மேலே பார்க்கலாம் மகளே.
இன்னும் இன்னும் இந்த ஸ்கூல் திறக்கல மக்களே. இனி தான் திறப்புலா வச்சு இதை திறந்தெடுப்பாங்க.
பாருங்க எப்படி
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
நான் தம்பியாக வந்து இந்த போல
இதனால மக்களே இந்த ஸ்கூல் இருக்கிறதால பாடசாலைக்கு நேரத்தோட இது இஞ்சரிக்கிறாங்க வந்துடுவாங்க.
ஆ
அது மட்டும் இல்லாமல் இப்போ பக்கத்துலேருந்து படிக்கிறதால நல்ல ஒரு இந்த பாடசாலை மூலம் நல்ல சித்தி கிடைக்கும். நிறைய பேர் சித்தி அடைவாங்க.
ஆ ஆ
அனுஷன் மிகவும் நல்ல ஒரு விடயத்தை செஞ்சிருக்காரு.
ஆ
நல்ல சிறப்பான முடிப்பு ஒன்று இடம்பெற்றிருக்க மக்களே.
ஆ
பார்த்தீங்கன்னா தொழில்நுட்ப மாதிரி கண்ணாடி பில்டிங் கண்ணாடி பில்டிங்கன்னா இடம்பெற்றிருக்கு.
ஆ
வழியாகி மக்களே, ஒரு மெயின் பலியை இருக்கிற ஸ்கூல் மாதிரி தான் இந்த ஸ்கூல் கட்பட் கட்டுப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லை, மேலுக்கு அண்டை சீட்டெல்லாம் அடிச்சிருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும்.
யாரெல்லாம்
நன்றி சொல்லுங்க.
மேலே எங்களை ஊருக்கு இந்த ஸ்கூல் கட்டித்தந்ததுக்கு அனுஷனாக மிக்க நன்றி.
அங்கால கிரௌண்ட் மகளே. நம்ம முந்தைய ஒரு வீடியோ போட்டிருப்போம், விளையாட்டு வீடியோ. அது அந்த கிரௌண்டில் நடந்தது. அதே மகளே, அங்காலே ஒரு வீட்டு திட்டம் வரப்போகுது மகளே.
ஆ வாங்க,
அதுக்கு தான் இப்போ வெளியாக்கி எல்லாம் வச்சுக்காங்க. வாங்க மகளே, நம்ம கீழே வீடியோ தொடரலாம்.
நாம கீழே இறங்க போகிறோம். வாங்க கீழே இறங்கலாம்.
பார்த்தீங்கன்னா வந்து அனுஷனா நிறைய பேருக்கு உதவி செஞ்சு அண்ணா வீடியோ போட்டுல புருஷன் மாதிரி வந்து
உண்மையிலே நல்ல சிறந்த முடிப்பு மக்களே. பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு ஸ்கூல் கிராமப்புறங்களே இல்லை, மெயின் வழி அடிக்கிற ஸ்கூல் மாதிரி தான் இருக்கு.
இந்த ஊரை இந்த ஊரை
ம் அனுஷன்னா இந்த ஊருக்கு சிறந்த பையன். சரி மக்களே, இப்போ நாம பார்த்தது மேலே வரையும்.
வந்து பார்த்தீங்க நல்லா
இந்த வீடியோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோ சந்திப்பாங்க. உங்களை உங்கள் அபினேஷ். பாய் பாய் பாய்.